DELTA 7 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது IPL படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Kishore Abhirami TTF Vasan நடிப்பில் வெளியாகி இருக்கும் இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, டாக்ஸி ஓட்டுநரான கிஷோர் வேலையை இழந்ததால் சொந்தமாக கார் வாங்கி டாக்ஸியாக ஓட்டுகிறாரு. ஒரு நாள் டெலிவரி பாயான அன்பு, அவர்தான் TTF Vasan, பைக்கில் செல்லும்போது கிஷோர் குறுக்கே வர அவரை கெட்ட வார்த்தையால் திட்டிவிட்டு சென்று விடுகிறார். அப்போ அவருக்கு தெரியாது தன் காதலியின் அண்ணன் தான் கிஷோர் என்று. அந்த நேரத்தில் வேறொரு நபர் கிஷோர் கால் மீது பைக்கை ஏற்றிவிட கிஷோருக்கு கால் முறிவு ஏற்பட்டு விடுகிறது. இதனால் அன்புவான வாசன் மீது கிஷோர் கடும் கோபத்தில் இருக்கார். இதற்கிடையில் மதுரை போலீஸ் இன்ஸ்பெக்டரான போஸ் வெங்கட்டு தான் லஞ்சம் வாங்குவதை ஒரு இளைஞன் வீடியோ எடுத்ததாக சந்தேகப்பட்டு அவனை ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று கடுமையாக தாக்குகிறார். லாக்கப்பால் அந்த இளைஞன் இறந்து போகிறான் லாக்கப்பிலே. அப்போது அவன் செல்போனில் ஒரு உயர் பொறுப்பில் இருக்கும் அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட சர்ச்சை வீடியோ இருப்பதை பார்த்து அதிர்ச்சியாகிறாரு. அந்த அரசியல்வாதியை தொடர்பு கொண்டு போஸ் வெங்கட்டு சர்ச்சை வீடியோ பற்றி கூற அதிர்ச்சியாக அரசியல்வாதி போஸ் வெங்கட்டிடம் வீடியோ வைத்திருந்த இளைஞனை கொன்று விடுமாறு கூற, ஏற்கனவே இவர் தான் லாக்கப்பில் அடித்து கொன்னுட்டாரு, அவர் சொல்லி செஞ்ச மாதிரி போஸ் வெங்கட்டும் செயல்பட பல திரைமறைவு அரசியல் டீலிங் நடக்கிறது. அந்த லாக்கப் மரணத்துக்கு காரணமானவர் என பொய் குற்றச்சாட்டு சுமத்தி கால் டாக்ஸி ஓட்டும் கிஷோரை கைது செய்கிறது போலீஸ். அந்த உயர் அரசியல்வாதி பிரஷர் காரணமாக கிஷோரை அடித்து துன்புறுத்தி பொய் வாக்குமூலம் வாங்கி கோர்ட்டில் நிறுத்துகிறார்கள். கிஷோர் தங்கையை காதலிக்கும் TTF Vasan அந்த இளைஞனின் மரணம், அதாவது அந்த லாக்அப் டெத்து, அந்த வீடியோவில் உண்மையாக கண்டறிந்தது என்ன, அதை கோர்ட்டில் காண்பித்து கிஷோரை காப்பாற்றினாரா இல்லையா, அந்த அரசியல்வாதி குறித்து வீடியோவில் இருந்தது என்ன என்பதுதான் IPL Indian பீனல் லா படத்தோட மொத்த கதையை புதுமுக இயக்குனர் கருணாநிதி இயக்கியிருக்காரு. லாக்அப் மரணங்கள், கடந்த ஆட்சியில் தமிழகத்தை உலுக்கிய சில அரசியல் நிகழ்வுகள் இரண்டையும் கதை கருவாக எடுத்து நிறைய கற்பனை கலந்து ஒரு போலீஸ் கதையை எடுத்திருக்காரு இயக்குனர். அரசியல்வாதிகள் போலீஸ்காரர்கள் நினைத்தால் எதையும் செய்வார்கள். அவர்களால் சாமானிய மக்களை எப்படி வேண்டுமானாலும் டார்ச்சர் செய்ய முடியும் என்பது படத்தின் மையக்கரு. படத்தில் TTF Vasan hero என்றாலும் கதாநாயகன் கிஷோர் தான். படத்தில் அதிக காட்சிகள் வருவதும் பல இடங்களில் நடிப்பால் ஸ்கோர் செய்வதும் கிஷோர் தான். போலீஸ் விசாரணையில் அவரை துன்பப்படுத்துவது கலங்க வைக்குது. குடும்பம் டார்ச்சர் செய்யப்படுவதை பார்த்து அவர் தவிக்கிற சீன்கள் கோர்ட்டில் தன் மீதான தாக்குதல் குறித்து விளக்குகிற இடங்கள் படத்தின் முக்கியமான காட்சிகள். ஜெய்பீம் விசாரணை மாதிரி ஒரு படம்தான் IPL. இதற்கிடையே தாக்குகா என்ற கட்சியின் தலைவர் உடல்நிலை சரியில்லாததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அதே கட்சியின் முதல்வர் பண்ணை வீட்டில் வைத்து முக்கிய ஆவணங்களை திருட ஆட்களை அனுப்புகிறார். அதன் விளைவாக சில கொலைகளும் நடக்கின்றன. அப்பாவியான கிஷோரை அரசியல்வாதிகள், அதிகாரிகள் சேர்ந்து பலிகடா ஆக்க பார்க்கிறார்கள். இதிலிருந்து தனது காதலியின் அண்ணனான கிஷோரை டெலிவரி பாய் TTF Vasan எப்படி காப்பாற்றினார் என்பதே மீதி கதை. அன்பு என்கிற கதாபாத்திரமாக வரும் TTF Vasan build-up இல்லாமல் அறிமுகமாகிறாரு. முதல் பாதி வரை வாசன் கொஞ்சம் அடக்கியே வாசிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு தான் இருக்கு. கிஷோர் தான் அதிக காட்சிகளில் தோன்றுகிறாரு. தன்னை பின்தொடர்பவர்களுக்கு கிளைமேக்ஸில் ஒரு பைக் ரைடு ஸ்டண்ட் செய்துள்ளார் வாசன். கிஷோர் தான் முழு படத்தையும் தாங்குகிறார். கால் உடைந்த நிலையில் தாங்கி தாங்கி நடிப்பதில் தொடங்கி அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கும் வசனங்களை யதார்த்தமாக பேசுவது என பிரமாதப்படுத்தியிருக்காரு கிஷோர். மேலும் இரண்டாம் பாதி முழுவதும் கிஷோர் தாக்கப்படுவதை காட்டும்போது படம் கொஞ்சம் தொய்வாக உணர வைக்குது. கிஷோர் போலீஸ் காவலில் சித்திரவதை செய்யப்படும் போது நமக்கு விசாரணை படம் நினைவுக்கு வருது. ஒன்றிரண்டு சீன்களில் ஃபுட் டெலிவரி பாயாக வரும் TTF Vasan traffic ரூல்ஸை மதிக்கணும் என்ற வசனத்துடன் அறிமுகமாவது நல்ல காமெடி. காதல் காட்சிகளில், டான்ஸ் காட்சிகளில் வாசனின் நடிப்பு ஓகே. கிளைமேக்ஸுக்கு முன்பு ஒரு பைக் ரேஸ் சண்டை காட்சியில் வேகத்தை காண்பிச்சிருக்காரு. மற்றபடி TTF Vasan நடிப்பில் பாஸ் மார்க் வாங்கவே திணறுகிறாரு. நிறைய சீன்கள் சரியான உணர்ச்சிகளை காண்பிக்காமல் அப்படியே நிற்கிறாரு. கிஷோர் மனைவியாக வரும் அபிராமி போலீஸ் டார்ச்சர் காட்சிகளில் பதற வைக்கிறார். கொடூர மனம் படைத்த போலீஸாக போஸ் வெங்கட்டு மிரட்டி இருக்காரு. ஒரு சில சீன்களில் வந்து போகிறார் சிங்கம்புலி. போலீஸ் எஸ்பியாக ஹரிஸ் பெராடியும் நேர்மையான போலீஸ் எஸ்பியாக திலீபனும் சில இடங்களில் ஸ்கோர் செய்கிறார்கள். முதல்வராக நரேன் கேரக்டர், அவர் செயல்பாடுகள் முந்தைய ஆட்சியை நினைவுபடுத்தும் வகையில் திரைக்கதை எழுதியிருக்கிறார் இயக்குனர் கருணாநிதி. அதையும் முழுமையாக தெளிவாக சொல்லவில்லை.
என்பது ஏமாற்றம். படம் முழுக்க நெகட்டிவ் கேரக்டர், நெகட்டிவ் விஷயங்கள் ஆக்கிரமித்து இருப்பது படத்தை பின்னோக்கி இழுக்குது. இசை ஒளிப்பதிவு சொல்லிக் கொள்ளும்படி எதுவும் இல்லை. அதிலும் ஜான் விஜய் சித்திரவதை சீன்கள் முகம் சுளிக்க வைக்கின்றன. படத்தில் பெரும்பாலான இடங்களில் போலீஸ் டார்ச்சர் செய்து கொண்டே இருக்கிறார்கள் கிஷோரை. கிஷோர் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாரு. விசாரணை படத்தை பல சீன்கள் நினைவுபடுத்துகின்றன. TTF Vasan கேரக்டரிலும் நடிப்பிலும் புதிதாக ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. சில அரசியல் ரகசியங்கள், லாக்கப் மரணங்கள் சினிமா மூலம் வெளிப்படுத்த நினைத்த இயக்குனர் அதை சொதப்பி இருக்காரு. காட்சிகள், சீன்கள் கோர்வையாக இல்லை. கதையே குழப்புகிறது. கிளைமேக்ஸ் ஒன்றிரண்டு இடங்கள் தவிர பல இடங்களில் படம் போர் அடிக்குது. படத்தின் பல லாஜிக் மீறல்கள். மதுரையில் லாக்கப் மரணம் ஆனதை மறைக்க சென்னையில் உள்ள ஒருவரை ஏன் குற்றவாளியாக மாற்ற முயற்சிக்க வேண்டும்? வாசன் சாதாரண டெலிவரி பாயாக தான் அறிமுகமாகிறாரு. ஆனால் இரண்டாம் பாதி முழுவதும் அவர் காரில் தான் பயணிக்கிறாரு. அது ஏன் எப்படி என்று சொல்ல தெரியல. டெலிவரி பாயெலாம் பைக்கில் தான் போவாங்க வருவாங்க. இவர் கார்லேயே முழுவதும் பயணிக்கிறாரு. அதையும் தெளிவாக விளக்கமாக சொல்லலை. ஹரிஸ் ஃபோன் செய்யாமலே ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கார். இதுபோல் ஏகப்பட்ட லாஜிக் மீறல்கள். ஒரு நல்ல கதையை கையில் எடுத்திருந்தாலும் மேக்கிங்கில் சொதப்பல்கள் தெரியுது. தேர்ந்த நடிகர்களின் நடிப்பே படத்தை காப்பாற்றுகிறது. படம் முடிந்த பின் லாக்அப் சித்திரவதையால் இறந்தவர்களை காட்டிய இயக்குனரை பாராட்டலாம். TTF வாசனுக்கு இந்த படம் நல்ல அறிமுகம்தான். போலீஸ் சித்திரவதைகளை பேசும் கதை. உண்மையாக சித்திரவதைப்படுவது படம் பார்ப்பவர்கள் தான். எழுதி இயக்கியிருக்கும் கருணாநிதி உண்மை நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு வெகு மக்கள் ரசனைக்கேற்ப கொஞ்சம் கற்பனை கலந்து படமாக்கியிருக்காரு. ஓவராலாக நல்ல ஐடியா தான். ஒரு ஒன் டைம் வாட்சிங் தான். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த படம் பாருங்கள். DELTA7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.